Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயும் வேர்க்கடலையும் வச்சு அட்டகாசமான ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட நாலு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு உரித்து அதை வந்து சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. மூணு தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விடுங்க. இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கியதும் மூணு பீர்க்கங்காய் தோலெல்லாம் நீக்கிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சுத்தமாக வந்து கழுவிட்டு அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து வதக்கி விடுங்க. பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீர் சத்தான காய் இது. பீர்க்கங்காய் காய் மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே இருக்கிற தோலும் வந்து நம்ம துவையல் அரைச்சி அதையும் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுத்தது நான் அதை தான் போஸ்ட் பண்ண போகிறேங்க. எதுவுமே வந்து வேஸ்ட்டே ஆகாது பீர்க்கங்காயில். அவ்வளோ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. காய் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. எண்ணெயில் வந்து வதக்கும் போது சீக்கிரமாக வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். காயில் இருக்கிற தண்ணி பாருங்கள் கீழே இறங்குது. அதுக்காக தான் நான் இதை கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுருக்கேன். சரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக. நீர் சத்துள்ள காய்ங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காய் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் வந்து ஊற்றிக்கலாம். நான் நாலு பேருக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ரெண்டு பேராக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். தட்டை போட்டு நல்லா வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை வந்து ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் தட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்திருக்கு. காயம் வந்து வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அளவுக்கு சிம்மில் இருந்து கொதிச்சா போதுங்க. வேர்க்கடலை போடும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டு கூடுதலாக சுவை கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ கொதிக்கிறத பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் கொதிக்கணும். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த காயில் பார்த்தீங்கன்னா குழம்பும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், பொரியலும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இருக்கிற அந்த மேல் தூளும் வந்து துவையலாகவும் யூஸ் ஆகுங்க. நான் அதையும் வந்து போஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. இதே போல் நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.